Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சமீபத்தில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஏன் தமிழில் குடமுழுக்கு நடத்தக்கூடாது என்பதை பற்றி அரசு ஒரு குழு அமைத்து ஆராய்ந்து அறிக்கை தாருங்கள் என்று ஒரு உத்தரவை போட்டார்கள். தமிழிலும் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று வழக்காடு மன்றத்தில் வழக்கு போட்டதால் வந்த தீர்ப்பு அது. அதை தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு மதுரை பேரூர் ஆதீனம், அதாவது கோயம்புத்தூரில் உள்ள பேரூர் ஆதீனம், குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார், முனைவர் ஆசா ஞான சம்பந்தன் போன்ற தமிழ் சான்றோர்களை எல்லாம் அழைத்து திருநெல்வேலியில் ஒரு கூட்டம் நடக்கிறது. கருத்து கேட்பு கூட்டம். தமிழில் குடமுழுக்கு நடத்தினால் என்ன, ஏன் நடத்தக்கூடாது, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் என்று ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடக்கிறது. அங்கே பார்த்தால் தமிழில் குடமுழுக்கு நடத்தக்கூடாது என்று யார் சொல்ல வேண்டும்? சமஸ்கிருதத்தில் குடமுழுக்கு நடத்தி கொண்டிருப்பவர்கள் சொல்ல வேண்டும். சமஸ்கிருதம் தொழிலாக கொண்டவர்கள் சொல்ல வேண்டும். ஆனால் அங்கே ஒரு கூட்டம் கொடிபிடித்துக் கொண்டு தமிழ் பேசக்கூடிய தமிழன் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டாம், ஆகம விதியில் அதற்கு இடம் கொடுக்கவில்லை, உனக்கு சமஸ்கிருதமே தெரியாதே, நீ சமஸ்கிருதமே படிக்கவில்லையே, நீ தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டாம் என்று ஏன் சொல்லுகிறாய்? இதைத்தான் நான் கேட்கிறேன். தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டாம் என்று சொல்லக்கூடிய தமிழனே, உனக்கு சமஸ்கிருதம் தெரியுமா? உனக்கு சமஸ்கிருதம் தெரியுமா? நீ சமஸ்கிருதத்தை படித்திருக்கிறாயா? அங்கே ஓதக்கூடிய மந்திரங்களை பற்றிய அர்த்தங்கள் தெரியுமா? அது உனக்கு புரியுமா? புரியாதல்லவா? தேவாரம் படித்துப்பார், திருவாசகம் படித்துப்பார், திருமந்திரம் படித்துப்பார், பட்டினப்பாவை படித்துப்பார், திருமுருகாற்று படை படித்துப்பார், கந்த புராணம் படித்துப்பார். இதெல்லாம் தமிழில் இருக்கிறது. படித்தால் உனக்கு விளங்கும். சமஸ்கிருதத்தில் படிக்கவே தெரியாத, சமஸ்கிருதத்தை பேசவே தெரியாத நீங்கள் எல்லாம் சமஸ்கிருதத்தில் குடமுழுக்கு நடத்துங்கள் என்று சொல்லுகிறீர்களே, நீங்கள் தமிழ்நாட்டில் பிறந்து கொண்டு தமிழே எதிர்த்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே, இங்கே எங்கே ஆகமம் இருக்கிறது? கிராமத்தில் குலதெய்வ வழிபாடு நடக்கும். நாங்கள் என்ன சாப்பிடுகிறோமோ சாராயம் படைப்போம் முனியாண்டிக்கு, சுருட்டு படைப்போம் முனியாண்டிக்கு, ஐயனாருக்கு அருவாள் படைப்போம், கறி ஆடு வெட்டுவோம், கோழி வெட்டுவோம். நாங்கள் என்ன சாப்பிடுகிறோமோ அதெல்லாம் என் இறைவன் சாப்பிடுவார். இதுதான் ஐயா தமிழன் பண்பாடு. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகி கோயில் இருந்ததா, குளங்கள் இருந்ததா? சிவவாக்கியார் கேட்கிறார், நான் கேட்கவில்லை. சிவவாக்கியார் 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு சித்தர். அவர் கேட்கிறார், கோயிலாவது ஏதடா, குளங்களாவது ஏதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே, கோயிலும் மனத்துலே குளங்களும் மனத்துலே ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை என்று சொல்கிறார். வேலாயுதம் சொல்லவில்லை ஐயா, பெரியார் சொல்லவில்லை, காமராஜர் சொல்லவில்லை, அண்ணா சொல்லவில்லை, அறிஞர்கள் சொல்லவில்லை, சித்தர் சொல்லுகிறார். சித்தர் கேட்கிறார், கோயிலாவது ஏதடா, குளங்களாவது ஏதடா? பதில் சொல்லுங்களே. பதில் இருந்தால் சொல்லுங்கள் அவருக்கு, கேட்பார் அவர்.